உயிர் நிலைக்குள் உயர் இறைநிலை காணும் ஞானக் கல்விதனை கற்றுவிக்கும் ஞானப் பட்டறையின் அற்புத இணையில்லா தவநிலைக்குள் உயிர் நிலைக்குள் தவநிலைக்குள் அவன் உயிர் நிலைக்குள் இறை கண்டவனுக்கு இறை சபை ஆசானுக்கு அண்ட பிரம்மாண்ட பிரபஞ்ச பிரம்ம முகூர்த்த இறை வேலைதனில் நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம் யாம் சித்தனுக்கு இறை சபை ஆசானுக்கு. நாள் துவக்க ஆசிகளும் இணையாய் வழங்கி இணையாய் வழங்கும் ஆசியில் இணைந்தோர்களுக்கு நல் அவன் உயிர் நிலையிலிருந்து அவன் உயிருக்குள் இறை காண்போர் யாவருக்கும் நல் ஆசிதனை அவ்வை பகிர்கின்றோம் சீடர்களாகிய யாவருக்கும். இறையோடு உணரும் இறைநிலை கண்டு சித்தனது உயிர் நிலைக்குள் உயிர் நிலை கொண்டு இகலோகத்தில் ஒன்றுபட்டு பரலோகத்திலும் அவன் காணும் நிலைக்கும் உள்ளுக்குள் சூட்சமமாய் கலந்திருக்கும் சித்தன் இல்லாள் நிலை பெற்ற சிவபார்வதியின் வடிவம் கொண்டவளுக்கு அவ்வையாம் அவன் ஆசிதனை அவன் சித்தன் அவன் சித்தன் ஆசிதனை உள்ளுக்குள்ளிருந்து அவன் கரம் அவன் கரம் உயிர்கரம் கொடுத்து ஆசிகள் வழங்குகின்றோம் யாம். பஞ்சபூதங்களின் நிலைபெறும் ஆற்றல்களை பஞ்சபூதங்களின் நிலைபெறும் ஆற்றல்களை நிலையாய் பெற்று அமர வைத்து அவ்வாற்றலெல்லாம் பிரபஞ்ச மகா சபைக்குள் நிலை கொண்டு சபைக்குள் நிலை சபைக்குள் நிலை தனை முதல் நிலை கொண்டு வருவோர்களுக்கு அப்பூதங்கள் பஞ்சபூதங்கள் வழிகாட்டுகின்றன, உள்ளுக்குள் இருந்து ஒளிகாட்டுகின்றன, இறை ஒளியை காட்டுகின்றன என்று அவ்வை விளக்குகின்றோம் யாம்.
அகுதொப்ப நிகழ்வுறும் அத்துணை நிகழ்வுகளும். நிகழ்வுகள் என்பது பூஜை நைவேத்திய தவ நிகழ்வுகள் மட்டுமல்ல, சூட்சமமாய் நாள்தோறும் நொடிப்பொழுதுக்குள் உள்ளிருக்கும் நாளிகை கணங்களிலும் நடைபெறும் சூட்சம நிகழ்வுகள். அசூட்சம நிகழ்வுகளில் ஒன்றாக கலப்பவனே சபையோடு கலந்திருப்பவன் என்னும் அற்புத நிலைதனை அவ்வை விளக்குகின்றோம். சுவட்டின் சுவடுமாறா நிலை கொண்டு செல்பவன் இறை சுவட்டினை காண்கின்றான். இறை சுவட்டினை காண்டு இறை சுவட்டினை கண்டு இறையாய் அமர்கின்றான் என்று அவ்வை ஆசிகள் வழங்குகின்றோம் சிவமகா சித்த ஞான சபைக்கு. நடந்தேறிய ஏகாதசி நல்திதி பெருவிழா கண்டவனே கண்டவனை கொண்டவனை கொண்டவனை கொண்டவர்களே நல்நிலையாய் அகத்தியன் திருநாவிலிருந்து எழும் அற்புதமான அருளுரை அருள் கீற்றுரை. அருள் கீற்றுரை என்பது சிவபெருமானுடைய ஆற்றலின் பிரதிபிம்பம் என்று உணர்ந்து வந்த அமர்வோர்களுக்கு அற்புதமான அவ்வுரைக்கீற்றின் சாராம்சம் முழுவதும் சென்றடைகின்றது என்று அவ்வை விளக்குகின்றோம். இச்சபைதனில் நடைபெறும் சற்சங்க நிகழ்வின் நிலை பற்றி. கரம் கொடுப்போர் கரம் கொடுப்போர் வந்த அமர்கையில் அவர் கரம் கொடுப்போர் வந்த அமர்கையில் அகத்தியன் கரம் கொடுத்து அகத்தியன் கரம் கொடுத்து நல் சிவக்கரம் தொடுத்து சித்தர்கள் கரங்கள் தொடுத்து மாலையாய் அவர்களுக்கு சித்தர் கரமாலை விழுகின்றதென்பதை அவ்வை விளக்குகின்றோம். யாம் அருள் மாலையாய் அது உருப்பெற்று அவர்கள் கரத்திலிருந்து வரும் ஆசி மாலைகளெல்லாம் அருள் இறை மாலைகளாய் அது உருப்பெற்று சரீரத்தோடு கலக்கின்றன என்று அவ்வை கூறுகின்றோம். தவம் தியானம் என்னும் அற்புத நிலை சபையோடு வந்து அமர்ந்து சபை கண்டு வந்து அமர்ந்து எத்தலம் அமர்ந்த பொழுதும் சபை நினைந்து அமர்கின்ற பொழுது அவன் அமரும் தலம் அவன் அமரும் தலம் மட்டும் சபைத்தலமாய் மாறும் என்று அவ்வை விளக்குகின்றோம்.
நித்திய ஆசிகள் ஆசானுக்கும் நிதர்சனமான ஆசிகள் அவனிடமிருந்து சீடர்களுக்கும் பரவி நிற்கின்ற அற்புத நிலை நடைபெறும் சிவமகா சபையாகும் இச்சபை என்று அவ்வை கூறி, ஏற்றமுற நல் பிரம்ம முகூர்த்த ஆசிகளும் நாள் துவக்க ஆசிகளும் கதிர் உதய நிலை காணும் நல்ல ஆசிகளும் சிறப்புற சீர்மிகு ஆசியாய் பிரபஞ்சமகா சபை ஆசானுக்கும் இல்லாள் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் சிவனிதழ்வாய்.